நமது கோனூர் கிராமத்தில் பன்னெடுங்காலமாக அருள் பாவித்து வரும் அருள்மிகு சென்றாய பெருமாள் திருக்கோயில் வைபவத்தை பற்றி சிறு ஒரு விளக்கம் தருகிறேன். இது பன்னெடுங்காலமாக கோகுலாஷ்டமி திருவிழாவை மிகச் சிறப்பாக இக்கிராமத்தில் ஒரு வாரம் விரதமிருந்து மிக சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு 4 நாட்களுக்கு முன்னதாக சேர்வை என்று சொல்லப்படக்கூடிய வரி வசூலுக்கு கோயிலிலிருந்து புறப்பட்டு எல்லா ஊர் சென்று வந்து அங்கு கிடைக்கும் பணத்தில் கோயில் திருவிழா நடத்தப்படுகிறது. இது முதல் நாள் கோயிலிருந்து புறப்பட்டு புறையூர் வழியாக கூளையூர் மற்றும் பூரல்கோட்டைக்கு வந்து இங்கு இருந்து திருப்பி அடுத்து மேட்டுத்தானம்பட்டி வழியாக கந்தனூர், கோனூர் சென்றடைகிறது. அதன் பின்னர் அன்று இரவு கோகுலாஷ்டமி, ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் கலந்து வரும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய நன்னாளில் கிருஷ்ண ஜெயந்தி விழா இரவு கொண்டாடப்பட்டு அதன் பின்னர் அடுத்த நாள் காலையில் பூரல்கோட்டையிலிருந்து மகாநாட்டு பட்டக்காரராகிய நாங்கள், பரமசிவ கவுண்டர் வாரிசுகள் ஆகிய நாங்கள் இங்கிருந்து குதிரையில் சென்று சுவாமிக்கு பூஜைகள் முடித்து அங்கிருந்து உற்சவரை தேரில் அலங்கரித்து எடுத்து கிராமம் மேடத்துப்பட்டி கூளையூர் வழியாக சந்தத்தானம்பட்டி ஆண்டிக்கரைக்கு வருகிறோம். வர்ற வழியில் பூஜை மற்றும் உரியடி பண்டிகை நடக்கும். மிகவும் சீரும் சிறப்புமாக சுமார் ஒரு 10,000 மக்கள் கூடி ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த இது இறுதியாக ஆண்டிக்கரையில் தீர்த்தவாரி மற்றும் உரியடி செய்து மீண்டும் தானம்பட்டியில் பூஜைகள் முடித்து அங்கேயும் உரியடி செய்து அங்கிருந்து புறையூரைச் சேர்ந்த மக்கள் சாமியை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். இது கிராமத்திலுள்ள அனைவருமே மிகவும் பிரசித்தியுடன் பயபக்தியுடன் செய்கிறார்கள். மிகவும் அருள் வாய்ந்த சென்றாய பெருமாள் திருவிழா சுமார் 300-400 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விழாவிற்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை சுமார் 4 மணி அளவில் உரியடிக்கு உற்சவர் தேரில் புறப்பட்டு கோனூர் கோயிலிலிருந்து ஆண்டிக்கரை வந்து திரும்பி செல்வார். எல்லா இடங்களிலும் மிகவும் கோலாகலமாகவும் சிறப்பாகவும் வழிபாடும் மற்றும் விழா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. அதனால் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு சென்றாய பெருமாளின் அருளை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் நமோ நாராயணா. இந்த பிரசித்தி பெற்ற கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 1000-2000 ஆண்டுகளுக்கு முன்ன இருந்து இருக்கான். ஆனால் வந்து இந்த வருஷம் வந்து எனக்கு பகவான் வந்து இந்த சேர்வு எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து கட்டளையிட்டிருக்காரு. நாங்கள் இந்த பெரிய ஐயா கவுண்டர் வீட்டுக்கும் நாங்கள் வந்திருக்கோம். சிறப்பாக தேருக்கெல்லாம் வந்து கலந்து சிறப்பாக கொண்டாடுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நமோ நாராயணாய நமோ நம நாராயணாய நமோ நாராயணாய நமோ நாராயணாய.
ஓம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தோ.
கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்திருக்கு. பட் எல்லா யூடியூப் சேனல்ஸும் வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பட் வந்து SSTV YouTube channel வந்து ஒரு நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் SSTV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.